அனைவருக்கும் வணக்கம். SRI VIYASAR JOTHIDAM சார்பாக தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நண்பர்களே, விபரீதமான சிந்தனைகள் யாருக்கு வரும் என்ற தலைப்பில் ஒரு சிறு காணொலியை பார்க்க இருக்கிறோம். பொதுவாக லக்னத்திலோ அல்லது மூன்றாம் பாவத்திலோ அல்லது ஐந்தாம் பாவத்திலோ ராகு பகவான் இருந்தால் அவர்களுக்கு விபரீதமான எண்ணங்கள், சிந்தனைகள் வரும். இதில் லக்னத்தில் ராகு பகவான் இருந்தால் அவருடைய மூளையின் செயல்பாடின் காரணமாக அவருக்கு விபரீதமான நடவடிக்கைகள் உண்டாகும். உதாரணமாக நீங்கள் சிலரை பார்த்திருக்கலாம், பொது இடத்தில் மக்கள் மத்தியிலே சிலர் அநாகரிகமான செயல்களை, அதாவது மூக்கை நோண்டுவது போன்ற செயல்களில் ஈடுபடுவார்கள். இதை போன்ற செயல்கள் செய்வார்கள். ஆனால் குரு பகவான் பார்த்தால் இந்த செயல்கள் கட்டுக்குள் இருக்கும். மேலும் மூன்றாம் பாவத்தில் ராகு பகவான் இருந்தார்னா அவருக்கு அவருடைய எண்ணங்கள், மனதில் இருக்கும் எண்ணங்களே அவர்களுக்கு விபரீதமான எண்ணங்கள் தோன்றிக் கொண்டிருக்கும். ஆனால் அவங்களுக்கு மனோதிடம் அதிகமாக இருக்கும். மூன்றாம் பாவத்தில் ராகு இருந்தால் அவங்களுக்கு மனோதிடம் அதிகமாக இருக்கும். ஆனால் சிந்தனைகள், அவர்களுக்கு வர்ற எண்ணங்கள், மனதிலிருந்து வர்ற எண்ணங்கள் அவருக்கு விபரீதமான எண்ணங்களாக இருக்கும். ஐந்தாம் பாவத்தில் இருந்தாலும் அவருடைய சிந்தனைகள் விபரீதமான சிந்தனைகளாக இருக்கும். குறிப்பாக ஐந்தாம் பாவம் என்பது காதல் போன்ற உணர்த்தும் பாவம். ஆகையால் அங்கே ராகு பகவான் இருந்தார்னா அவங்களுக்கு அந்த சிந்தனைகள், காதல் சம்பந்தமான உணர்வுகளே வித்தியாசமான முறையில் இருக்கும். அதுலேயும் இந்த ஏழாம் பாவாதிபதி அவர்களோட சேர்ந்துட்டாருன்னா இன்னும் சொல்ல தேவையில்லை, ரொம்ப விபரீதமான இதாக இருக்கும் அவங்களுக்கு நடவடிக்கைகளே அந்த விஷயத்தில். ஆனால் குரு பகவான் பார்த்தால் அந்த எண்ணங்கள், சிந்தனைகள் கட்டுக்குள் இருக்கும். முதலில் ஒரு சிந்தனை, கெட்ட சிந்தனைகள் வந்தாலும் பின்னர் குரு பகவான் பார்வை காரணமாக அந்த சிந்தனைகள் மாறிவிடும். இது நமக்கு ஒத்து வராது போன்ற நல்ல எண்ணங்கள் வரும். சுக்கிர பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் வீடுகளில் ராகு பகவான் இருந்தால் இது போன்ற சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். செவ்வாய் வீடில் ராகு இருக்கும்போது மூர்க்கத்தனமான எண்ணங்கள் வரும். ஆனால் புதன் பகவான் வீட்டிலேயோ அல்லது சனி பகவான் வீட்டிலேயோ இருந்தால், ராகு இருந்தால் அவர்களுக்கு தொழில்நுட்பம், புதன் பகவான் வீடு என்பது தொழில்நுட்பம் சார்ந்த வீடுகளாக இருப்பதால் அவர்களுக்கு புதிய புதிய தொழில்நுட்பங்கள் சிந்தனைகள் வரும். மேலும் சனி பகவான் வீட்டில் இருக்கும்போது அவருக்கு தொழில் ரீதியான புதிய சிந்தனைகள் ஏற்படும். ஆகையால் புதன் சனி பகவான் வீடுகளில் ராகு பகவான் இருக்கும்போது அவர் நல்ல விதமாக செயல்படுவார். அடிப்படையில் 1, 3 மற்றும் 5ஆம் பாவமாக இருந்து அந்த சிந்தனைகள் ஏற்பட்டாலும் இந்த வீடுகளில் புதர் மற்றும் சனி பகவான் மற்றும் குரு பகவான் வீடுகளில் ராகு பகவான் இருக்கும்போது அவங்களுக்கு நல்ல விதமான எண்ணங்களே தோன்றும். ஆனால் குருவின் பார்வை இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த சிந்தனைகள் எண்ணங்கள் மட்டுப்படும். சுக்கிரன் மற்றும் செவ்வாய் வீடுகளில் இருக்கும்போது மட்டுமே ரொம்ப வித்தியாசமான சிந்தனைகள், அதிலும் இந்த 5ஆம் பாவம் 7ஆம் பாவாதிபதியோடு தொடர்பு கொள்வது போன்ற விதத்தில் அமைந்தால் மிகவும் விபரீதமான சிந்தனைகளாக அவர்களுக்கு வந்து கொண்டிருக்கும். மேலும் 10ஆம் பாவம் அல்லது 10ஆம் அதிபதியின் சாரத்தில் ராகு பகவான் இருந்தால் இவர்களுக்கு சட்டத்துக்கு விரோதமான செயல்களிலும், அதாவது சூதாட்டம் போன்ற செயல்களில் ஈடுபடுவது போன்ற சட்டத்திற்கு விரோதமான செயல்களில் அதனை தொழிலாக கொண்டும் இருப்பார்கள். குரு பகவானின் பார்வை இருந்தால் இவை எல்லாமே மாறும். சரி நண்பர்களே, நாம் அடுத்த காணொளியில் சந்திப்போம். உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.